உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக தலைமை நிருபர் உங்கள் அமுதா.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். சென்னை காரம்பாக்கம் போரூர் ஐயா கோவில் நடத்தி வரும் ஐயப்பன் அவர்களின் பேரன் சபரிநாதன் அவர்களுக்கு 12வது பிறந்தநாளை முன்னிட்டு காரம்பாக்கம் போரூர் ஐயா கோவிலில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் டிரஸ்டின் பொருளாளர் ராஜேஸ்வரி அவர்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசு பொருளை வழங்கினார். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.